Hello friends, welcome to Malinis Dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்பெஷலான ரெசிபி, அதாவது ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இந்த ஃபிஷ் ஃப்ரையை நம்ம மீனை வச்சு செய்ய போகிறதுல ஒரு வெஜிடபிளை வச்சு தான் செய்ய போகிறோம். அதாவது வாழைக்காவை வச்சு எப்படி ஃபிஷ் ஃப்ரை எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே அளவுக்கு டேஸ்ட்டோட ரொம்ப கிறிஸ்பியான ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் வந்து தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு வாழைக்காய் நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். அப்பப்போ நல்லா திருப்பி போட்டுருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வேகும். இது வெந்துக்கிட்டு இருக்க சமயம் நம்ம இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு நான் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். உங்கள் தேவைக்கேற்ற உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து முக்காலேருந்து ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. கால் கப்புக்கும் குறைவாக தான் தண்ணி பிடிக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். நம்ம வாழைக்காய் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், வாழைக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வாழைக்காய் நல்லா சூடு ஆறணுன்னு நம்ம அதோட தோலை உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெட்டிட்டு நல்லா தோலை உரித்து எடுத்துருங்க. உங்களுக்கு உரிக்க ஈஸியாக வரும். நான் லேசு சூடாக இருக்கும்போதே நான் இதை செய்கிறேன். நீங்கள் வந்து சூடு ஆறணுன்னு இதை செஞ்சுக்கலாம். அங்கங்கே தோல் இருந்தால் உங்களுக்கு உரிக்க முடியாட்டி இந்த மாதிரி கத்தியை வச்சு நீங்கள் அதை எடுத்துடலாம் அந்த தோலை. இப்போ க்ராஸாக நல்லா ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுட்டு நல்லா வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மீன் எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதில் நம்ம நடுவில் ஒரு ஓட்டை ஒன்று போட போகிறோம். ஒரு கத்தியை வச்சு நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா ஒரு ஓட்டையை போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய ஓட்டை வேணுன்னா கொஞ்சம் பெருசாக்கிக்கலாம். என்னோடய வாழைக்காய் வந்து சின்னதாக இருக்கனால இந்த ஓட்டை சரியாக இருக்கும். உங்களுக்கு பெரிய வாழைக்காய் கிடைச்சிச்சின்னா நீங்கள் ஒரு பெரிய ஓட்டையாக நீங்கள் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் கூட நீங்கள் அழகாக வெட்டி நீங்கள் அதை எடுத்துடலாம். இந்த மாதிரி மெதுவாக கத்தியை வச்சு கத்தியோட டிப்பில் வச்சு நல்லா ரவுண்ட் பண்ணி இல்லாட்டி ஓவல் ஷேப்புக்கு நல்லா வெட்டி இந்த மாதிரி எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லா வாழைக்காய் பீசஸையும் இந்த மாதிரி வெட்டி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இதை எல்லாத்தையும் வெட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா பீசஸையும் இதே மாதிரி நல்லா ரவுண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் இந்த மசாலாவில் ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்சுருக்க மசாலாவில் நல்லா எல்லாம் கலந்துடலாம். கலந்துட்டு இதை வந்து எல்லா பக்கமும் நல்லா கோட் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. அந்த மசாலாவை எடுத்து எல்லா பக்கமும் இந்த வாழைக்காயில் எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி நல்லா தடவி வச்சுருங்க. இதை தடவிட்டு ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே நல்லா ரெஸ்ட் பண்ண விடுங்க. அப்போ தான் இந்த மசாலாவில் இந்த வாழைக்காய் உள்ளுக்கு இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுருக்கேன். அதுவும் சூடாயிடுச்சு. ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானோன்னு எல்லா வாழைக்காவையும் ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துடலாம். இதை நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுனால அதிகமாக நம்ம எண்ணெய் வந்து செலவாகாது இதுக்கு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா திருப்பி போட்டுருங்க. இது வந்து சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வாழைக்காவை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுருக்கோம். இந்த தோசை பேனை எடுத்து அப்படியே நல்லா சுற்றி விட்டுருங்க. ஏன்னா எண்ணெயெல்லாம் வந்து சைடில் போய் அப்படியே நிற்கும், வாழைக்காயில் படாமல் நல்லா இந்த மாதிரி செஞ்சுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியை சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ஒவ்வொரு வாழைக்காவையும் நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நல்லா எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், அருமையான ஃபிஷ் ஃப்ரை, அதாவது வாழைக்காவை வச்சு ஒரு அருமையான ஃபிஷ் ஃப்ரை நம்ம செஞ்சிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாகவும், எப்படி ஃபிஷ் வந்து ரொம்ப உள்ளே வந்து சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் இருக்குமா அதே அளவுக்கு இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்கும். நீங்கள் வஞ்சர மீன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. இதை வந்து நீங்கள் சைவ நாட்களில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பொரிக்க பொரிக்க இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து காலி ஆகிடும், அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் ரெண்டு வாழைக்காய் வாங்கினா கூட அது பத்தாது. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டான இந்த ஃபிஷ் ஃப்ரையை சமைச்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.